Welcome back my channel. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் இங்கே நல்லா இருக்கிறேன். இப்போ வாங்க ஒரு ஈஸியான புடிங் செய்யலாம். இன்றைக்கி நம்ம புடிங், கஸ்டர்ட் புடிங், ஒரு சூப்பரான புடிங் ரெடி பண்ணியிருக்கிறோம். வீடியோ பாருங்கள். இது பானு ஸ்டைலில், ஏன் ஸ்டைலில் செய்கிறது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி ரொம்ப பேருக்கு தெரியும், ஆனால் இந்த மாதிரி செய்வீங்களா அப்படின்னு தெரியலை. பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோவில் போகலாமா? எதில் வச்சு நம்ம வந்து இந்த புடிங்கை கிண்டுறோமோ அதிலேயே மிக்ஸ் பண்ணிக்கிறோங்க எல்லா பொருளையும். ஒரு கப்பு கஸ்டர்ட் மாவு, ஒரு கப்பு சோளம், டின்னில் இருக்கும் இந்த சோளம், ஸ்வீட் சோளம்னு இருக்கும், நல்லா கிருமியாக இருக்கும். அது ஒரு கப்பு எடுத்துக்கிறேங்க. ஒரு சோள டின்னில் வந்து பாதி டின்னு வேணும் நம்மளுக்கு. அப்புறம் இந்த மாதிரி இனிப்பு பால் டின், மில்க் மேட் பால் டின், இந்தியாவில் இருந்தீங்கன்னா மில்க் மேட் பால் டின் இங்கே வந்து பல பேரில் இருக்கும் பால் டின்னு. நான் வந்து இன்றைக்கி தண்ணிப்பால், இனிப்பில்லாத தண்ணிப்பால் ஊற்றிட்டு சீனி எக்ஸ்ட்ரா பண்ணேன். நீங்கள் இந்த பால் டின் இனிப்பு பால் டின்னு போட்டிங்கன்னா நீங்கள் வந்து சீனி போட வேண்டியதில்லை. ஓகேயா? இப்போ நான் வந்து தண்ணிப்பால் போடுறேன். இந்த தண்ணிப்பால் வந்து இப்போ இந்தியாவில் கண்டிப்பாக இருக்குமான்னு தெரியலை. நீங்கள் பசும்பால் போடலாம், இல்லை மில்க் பவுடர் இருந்தால் மூணு ஸ்பூன் போட்டு நல்லா நல்லா ஜில்லில் வச்சு இல்லை ஆறிப்பை வச்சு தான் போடணும், ரொம்ப ஹாட்டாக போட்டுறக்கூடாது, சரியா? அப்புறம் சீனி அரை கப்பு போடுங்க. இங்கே உள்ள சீனி கரெக்டாக இருக்கும் அரை கப்பு. அப்புறம் வந்து ஒரு பிஞ்சு உப்பு போடுங்க. சீனி பத்தலைன்னா நீங்கள் வந்து ஒரு கப்பு கூட போட்டுக்கலாம். தண்ணி வந்து நான் வந்து ரெண்டரை கப்பு ஊற்றுறேன். ரெண்டரை கப்புலேருந்து நீங்கள் மூணு கப்பு நீங்கள் ஊற்றிக்கிறலாம். நான் ரெண்டரை கப்பு ஊற்றுறேன். ஊற்றி அடுப்பு வந்து மெதுவாக தான் வைக்கணும். இப்போ நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம அடுப்பில் வைக்க போகிறோம். உப்பு வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு போடுங்க. நல்லா கட்டியே இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்கப்பா. இப்போ நம்ம சீனி, கஸ்டர்ட் மாவு, சோளம், இனிப்பு சோளம் அது வந்து டின்னில் இருக்கும். நான் உங்களுக்கு ஃபோட்டோ தர்றேன் பாருங்கள். அப்புறம் வெண்ணிலா எசன்ஸ் சும்மா கொஞ்சோன்னு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு போடுங்க போதும், நல்லா வாசமாக இருக்கும். அப்புறம் கலரு வேணும்னா போடுங்க, நல்லா ஸ்கிப் பண்ணிடுங்க. மஞ்சள் கலரு நம்மள்ட்ட மஞ்சள் கலர் முடிஞ்சிருச்சு. இது டெஸ்கோவில் ஒரு தடவை வாங்கினேன். நம்ம மஞ்சள் கலரில் ஊற்றினோம்னா அது ஆரஞ்சு கலரில் வரும், ஆரஞ்சு கலர் ஊற்றினோம்னா ரெட் கலரில் வருது. ஆனால் இந்த கலர் நல்லா சூப்பராக இருக்கும். இது முடிஞ்சிருச்சு நம்மளுக்கு. ஸ்டார் போட்டது கலர் இது எல்லா இடத்துலையும் கிடைக்கும். இந்த கலர் வாங்காதீங்க, மலேசியக்காரங்களாக இருந்தால் வாங்காதீங்க. ஓகே, இப்போ நம்ம அடுப்பில் வச்சு கிண்ட வேண்டியதுதான். மெதுவாக தான் அடுப்பை வச்சுக்கிறணும். சூடாக சூடாக நம்மளுக்கு வந்து கஸ்டர்ட் மாவு தானே, சோள மாவு எப்படி இருக்குமோ அதே மாதிரி நம்மளுக்கு இரு இது பண்ணும். ஓகே, உங்களுக்கு கஸ்டர்ட் மாவு இல்லைன்னா சோள மாவில் கூட நீங்கள் போட்டு செய்யலாம். இந்த அளவுக்கு நல்லா கொல கொலன்னு வந்துருச்சு. ஆனால் மாவு இன்னும் வேகலை, சரியா? இப்போ நம்ம கொஞ்சோண்டு பட்டர் போடுங்க. சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் போட்டு கிண்டுங்க. இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்டா நல்லா. நான் கேசரி மாதிரியே கிண்டிடுறேன்ப்பா, கொஞ்சம் இறுக்கமாகவே செஞ்சிட்றேன். உங்களுக்கு கொல கொலன்னு வேணும்னா நீங்கள் இப்போ வந்து அடுப்பு அடைச்சிருங்க. அடுப்பு அடைச்சிட்டு நீங்கள் வந்து புடிங் கப்பில் ஊற்றி ஊற்றி வச்சுக்கலாம். கேக்கு ட்ரை, புடிங் கப் எதில் வேணுமோ ஊற்றி வச்சுக்கலாம். நான் வந்து கொஞ்சம் கேசரி மாதிரி நம்மளுக்கு அப்படி கிண்டினா தான் நம்ம நம்ம வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும். அந்த மாவோட வாடை வராது. அதனால் நான் கொஞ்சம் லேட்டாகவே கிண்டுவேன், சரியா? இந்த மாதிரி செஞ்சு பாருங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ட்ரேயில் போடலாம். குட்டி குட்டி கப்பு, குவை செய்கிற கப்பு, புடிங் செய்கிற கப்பு, அதில் நீங்கள் போடலாம்.
எது எதில் வேணுமோ நீங்கள் போட்டுருங்க. கேசரி எதில் போடல அதில் போடலாம். இன்றைக்கி இதில் வைக்கிறேன். சரியா? ரெண்டு ரெண்டு கரண்டி வச்சா நம்மளுக்கு கரெக்டாக அது வந்து மூடிடும். எப்படி கேசரி மாதிரி வந்து விழுதுன்னு பார்த்தீங்களா? அப்படியே அலுவா கேசரி மாதிரி வந்து விழுகும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்ப்பா. ஒரு பத்து நிமிஷத்தில் இது வந்து செட் ஆயிரும். ஏன்னா நம்ம நல்லாவே கிண்டிட்டோம். அதுக்கப்புறம் ஐஸ் பெட்டிக்கில் ஒரு அரை மணி நேரம் வச்சு சாப்பிடுங்களேன். சூப்பரான புடிங், கஸ்டர்ட் புடிங் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு கஸ்டர்ட் மாவு இல்லைன்னா சோள மாவு போடுங்க. ஆனால் கண்டிப்பாக நம்ம டின்னில் உள்ள அந்த சோளம் வேணும் நம்மளுக்கு. ஓகேயா? டின்னு பால் இல்லைன்னா பசும்பால் போடுங்க, இல்லைன்னா மில்க் பவுட்ரு போட்டுக்கிறோங்க. தேங்காய் பால் கூட நீங்கள் போடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா ஜில்லுன்ட்டு ரொம்ப சூப்பராகவே இருக்குது. சாப்பிட்றதுக்கு நல்லா அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்குறீங்களா? அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.